தங்கா, தங்கா,
அண்ணா அண்ணா, நட்சத்திர ஜன்னலில்
நானே தான் சொல்றேன்.
நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குது.
காது கேக்குதா? குரல் கொடுக்குற யாருன்னு நினைச்சுக்கிறேன் பாருமா.
விளையாடலாம் விழாவில்
திரும்ப தான் உட்காந்துருக்க. போனோம்
ஊதுவாய் சங்கீதமா.
நானே பார்த்தேன். ஆனா யாரோ கூப்பிடுறாங்க.
சித்திரங்களை கைவலயங்கள் கொண்டு போட செல்லலாம்.
அவங்க ஜூம் பண்ண கூட
சித்திரங்களை
போடுறேன்.
கைவலயங்கள் கொண்டு போட செல்லலாம். புத்தகங்களை போட்டு விடலாம்.
வீட்டு பாக்குற மாதிரி நீ போறது பார்த்தா
வான பாடி வானம்.
ஓனர்.
அண்ணா, இங்க பாருங்கண்ணா, என்கிட்ட பேசாதீங்கண்ணா, என்கிட்ட பேசவே பேசாதீங்க அண்ணா.
தங்கா, என்னம்மா? ஏம்மா, என்ன காரணம்? என்னம்மா காரணம்?
இன்று பாடசாலை விடுமுறை.
உண்மைதான்.
என் தோழிகளை விட்டுட்டு உங்களை பார்ப்பதற்காக ஓட்டு ஓட்டமா ஓடி வந்து அரண்மனை முழுவதும் தேடி பார்த்துட்டேன்.
தேடி பார்த்தாய் தங்கா, நான் உன்னை தேடி மலர் வனம் சென்று வந்தம்மா.
எங்க போனீங்க? ஐயா
இருந்தாலும் இருவரும் ஒன்றாக சேர்ந்து விட்டோம். தாய் தந்தையை பார்க்க வேண்டும். புறப்பட்டு போகலாம். அம்மா!
மாமன்றத்தில்
வாழ்க வாழ்க. என் மகளுக்கு முடிசூட்டு விழா ஏற்பாடு செய்து விட்டோம்.
தலைவா விழா. ஆமாங்க,
என் மகளை
அப்பா
இளவரசர்
வாமா வாமா வாமா, வாழ்க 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 வாழ்க.
அப்பா, உங்க ஒரே மகள், உங்க ஒப்பற்ற மகள் முத்தழகை மனதார வாழ்த்த வேண்டும் தந்தையே.
மகளே, மகளே முத்தழகி, நோய் நொடி இல்லாமல் ஆண்டவருடைய அருள்பலத்தை நல்ல முறையில் வாழ வேண்டும் மகளே. எதற்காக பாடசாலையில் படித்திருந்த உன்னை விரைவாக அழைத்து வர சொல்ல தெரியுமா?
எதற்காகப்பா?
அண்ணனுக்கு முடிசூட்டு விழா ஏற்பாடு செய்திருக்கிறமா.
ஐயா,
அந்த கண்கொள்ளா காட்சி நீயும் பார்க்க வேண்டும்.
அந்த நிகழ்ச்சி எப்பொழுதே பார்க்க வேண்டும் தந்தையே.
ஆகட்டுமா ஆகட்டடே.
மணிமுடி சூட்டு விழா அமைச்சர் தலைமையில் நடத்த வேண்டும்.
மாவிட தோரணங்கள் அழைத்து
இளவரசர் இளவரசர் வந்து கொண்டிருக்கிறார்.
அப்பா, நாடு நாடாக சுற்றி பார்த்து விட்டேன் அப்பா.
சென்றாயா? பலே,
அந்நாட்டு மன்னர்கள் எப்படி அரசாட்சி செய்கின்றார்கள் பார்த்து விட்டேன்.
அதே போன்று நீயும் அரசாட்சி செய்ய வேண்டும் மகனே.
ஆகட்டும் அப்பா, நாட்டு பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறேன்.
தாராளமாக அமரவாய். மகனே மாறா, மகனே முத்தழகி,
அப்பா.
அப்பா.
கண்ணே சத்யாவதி, நீண்ட நாள் ஆசையம்மா என் உள்ளத்திலே.
அத்தா.
சபா சபா.
பெற்றெடுத்தவர்கள் நாம் இருவராக இருந்தாலும் அரசவையிலே கண்ணு கருத்தமாக நம்முடைய மக்களோடு தன் மக்களாக நினைத்து நம்முடைய மக்களை வளர்த்தது இதோ தளபதியார் அவர்கள். பெற்றெடுத்த பாசத்தை விட வளர்த்த பாசம் பெரியது என்று சான்றோர்கள் சொல்வார்கள். ஆகையினாலே என் கரத்தால் என் மகனுக்கு மணிமுடி சூட்டுவதை விட வளர்ப்பு தந்தையாக இருக்கக்கூடிய இவருடைய கரத்தினால் மணிமுடி சூட்டினால் அது எனக்கும் பெருமை, அவருக்கும் பெருமை. ஐயா, நீங்கள் தான் மணிமுடி சூட்ட வேண்டும்.
மன்னா வேண்டாம் மன்னா.
அன்பு கட்டளை.
ஐயோ, அன்பு கட்டளை.
டேய், நாட்டு மன்னர் அவர் இருக்கும்போது எப்படி எனது
வளர்த்தவர் வளர்த்தவர் நீங்கள் அல்லவா?
பெற்றது அவர்களாக இருந்தாலும் குழந்தைகளை வளர்த்தது நீங்கள் அல்லவா?
நான் தானே?
எடுத்து சொல்லப்பா, எடுத்து
சரி
அகட்டும்
சொல்லப்பா.
ஆகட்டும் மன்னா. டேய்,
ஐயா, யாருக்கும் கிடைக்காத பாக்கியம் உண்மைதான்.
எனக்கு கிடைத்திருக்கிற இந்த வாய்ப்பு எனது திருகரத்தால்
அமைச்சர் திருக்கரத்தால் மணிமுடி சூட்டு விழா.
சூட்டும் பொழுது இந்த பிள்ளைகள் என்னை எப்படி வாழ்த்த போகிறார்கள் பார்.
மாமன்னர் மாற, மாமன்னர் மாற.
வாழ்க வாழ்க மகளே முத்தழகி, என்ன காரியம் செய்து விட்டாய் அம்மா? மணிமுடி தட்டி விடலாமா?
அப்பா, என்னப்பா ஆச்சு உங்களுக்கு?
இது அவசரம் இல்லையா? என்னம்மா?
எதற்காக இப்படி எல்லாம் நடந்து கொள்கின்றீர்கள்?
ஏ
அப்பா, யாருடைய கரத்தினால் யாருக்கு மணிமுடி சுட்டுவது? அவனுக்கு என்ன உரிமை இருக்கின்றது அண்ணனுக்கு மணிமுடி சுட்டுவதற்கு?
அவனா
அப்பா, அவன் யாரவன்? அவன் எப்பேற்பட்டவன்ப்பா? அவன் ஒரு வேலைக்காரன் நாய். அவன்
பெருமாள் கோயில் ஒண்ணு கோயில்காரி போடலம்மா. இதுக்காம்மா கையை பிடிச்சி கடிப்பான், இதுக்காம்மா கடிப்பான். ஏன்டா இப்படி வெறி ஆத்துற அலையிற?
சரியா ஐயாவோட சாப்பிடுவான். யாரா
அவன் கருத்தினால் அண்ணனுக்கு மணிமுடி சுட்டுவதா? அது ஒரு பொழுதும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவே முடியாது.
முடியாதா? டேய், என்ன பேசுற? யாரை பத்தி என்ன வார்த்தை? மன்னா,
அப்பா.
அவமானம், வருத்த அவமானம்.
என்ன பேச உன் மகன்?
தளபதியாரி, வருத்த வேண்டாம். ஏதோ சின்ன திரி பெண்ணானவள் தெரியாமல் பேசுகின்றாள். அவளுக்கு சில புத்திமதி எடுத்து உரைத்தால் புரிந்து கொள்வாய்.
எடுத்து உரைக்க வேண்டும் நீங்க.
முத்தழகி, இத பரமா இன்னும் விளையாட்டு குழந்தையாகவே இருக்கின்றாய்.
அம்மா.
அப்படிதான் பெரியவங்களை தவறா பேசக்கூடாது.
அப்படியா?
ஆமா.
அம்மா, நீங்க கூட பழச மறந்துட்டீங்களா? அவன் யாரு மாமே?
அவனா?
அவன் எப்பேற்பட்டவன்?
டேய்,
வாழ வழி இல்லாமல் வடநாட்டிலிருந்து நம்முடைய நாட்டுக்கு பிழைக்க வந்த ஒரு வேலைக்காரன் நாய்.
வேலைக்காரன் நானா? வேலைக்காரன் நாய். ஏய் இளவரசி,
அது மட்டுமா அம்மா? அம்மா, நான் காலான வேலையை கரத்தால் செய்து முடிக்கக்கூடிய ஒரு வேலைக்காரன் நாய் அவன்.
வேலைக்காரன் நாய்.
தலைவலி ஸ்ட்ராங் தேய்ச்சி.
அடகிறேன் அண்ணா, நானா வேலைக்காரனாய் என்ன பேச உன் மகன்? நான் என்ன வளர்ச்சி? யாரை பார்த்து என்ன வார்த்தை பேசுகிறாய்? யாக்கிறத
என்னம்மா என்னம்மா
தளபதியாரே, போது நிறுத்துங்கள்.
என்ன வளர்த்திருக்க உன் மகனை?
நாங்கள் நினைத்தால் இந்த நாட்டை தவிடு பொடியாக்கி விடுவோம்.
ஏன் ரைஸ் மில்லுல வேலை பார்த்தீங்களா?
உண்மை. நான் தவிடு பிடிக்கிற ஆளு, இவன் மொய் தள்ளுறாள்.
ஆமாண்டா, தானே வேலை
சின்னாத்திரி குழந்தையாக இருக்க வேண்டியவள் வளர்ந்து ஆளாகிவிட்டாள். ஏதோ தெரியாமல் பேசுகின்றாய். அதற்காக தளபதியாரே எங்கள் முன்னதாக என்னுடைய மகளை பேசுகின்றாய்.
தெரியாமல் பேசுகிறானா?
ஆமா, இத பரமா
என்னப்பா? அம்மா என்ன அவன் பேசிக்கிட்டு இருக்கா? அமைதியா இருக்கிறீங்க.
ஏய், அவன் பேசிக்கிட்டு இருக்கான்.
என்னப்பா சொல்ல வரே முத்தழகி?
டேய் இங்க பாரு, இங்க இங்க வாங்க.
ஏய், ஒரு நாட்டின் இளவரசி கூப்பிடுறா, இன்னும் அவளை கண்ணா விட்டு அடிக்கிறேன். பாபி, கேட்ட கேள்விக்கு டக்கு டக்குன்னு பதில் சொல்லை.
டக்கு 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 டக்கு.
ஏய், உன்னை கேள்வி கேட்கல.
என்னடா டக்கு டக்கு?
கேளம்மா,
அதான் மூதேவிக்கு பிறந்தவனே, ஆள பாரு நல்லா.
கேளம்மா.
என்னடா அப்படி பாக்குற?
என்னடா என் மகளை புறத்தை பார்க்கிறாய்?
டேய் 5 ரூபாய் கொடுத்து குங்குமம் வாங்குறோம். அந்த குங்குமத்தை எங்க வைக்கிறோம்?
குங்குமம் நெத்தியிலே திலகமாக வைக்கின்றோம்.
பிறகு
பூஜை அறையிலே வணங்குவதற்காக வைக்கின்றோம்.
500 ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்குறோம். அந்த செருப்பு எங்க விடுறோம்?
வாயற்படிக்கு வெளியே விடுகிறோம்.
அப்படி செருப்புக்கு சமமானவன் இவன்.
எவன்
இருக்கிறான் அந்த வேலைக்கார பையன்.
செருப்புக்கு சமம்?
செருப்பு தான்டா அவன்.
பார்த்தாயா மன்னா, ஒரு செருப்புக்கு சமமா நாங்கள். ஒரு செருப்பு 14 வருடம் ஒரு நாட்டையே ஆண்டிருக்கிறது. ஒரு சின்ன பொண்ணு உக்காந்தி ஒண்ணுக்கு பேர் அவளுக்கே அம்மா தெனாவிட்டு இருந்தா, நின்னுக்குன்னு பேர் ஆம்பளை எங்களுக்கு அம்மா தெனாவிட்டு
என்னப்பா
ஏய், இனிமேல் நாம்
இருக்கும்.
அப்பா?
இருக்கலாமா? அண்ணா, இனிமேல் இருக்க மாட்டேன்.
அவன் எம்மா பொண்ணு கேட்கற வந்து
என்ன கேட்கிற பாரு
என்ன ஆனவன் தான் 1 லிட்டர் பால்ல 3 லிட்டர் தண்ணி கலக்கலாம்.
ஏய்,
அவனுக்கு கேட்கறான் எங்களை கேட்டு.
சிறியவள் அறியாதவள் தெரியாமல் பேசிவிட்டாள். என் அவளை மன்னித்து விடுங்கள், மன்னித்து விடுங்கள். மகளே மாறா, தங்கை அகாத வார்த்தை பேசுகிறாள், அமைதியாக இருக்கிறாய் அப்பா.
அப்பா, அப்பா, தங்கை சொல்வது என்னப்பா தவறு இருக்கின்றது? இவன் கரத்தால் மணிமுடி சூட்டி என் நாட்டை நான் ஆள வேண்டுமா? இவன் கரத்தால் மணிமுடி சூட்டுவதற்கு என்ன தகுதி தராதரம் இருக்கின்றது? இவன் கரத்தால் மணிமுடி சூட்டினால் என் நாட்டை நான் ஒருபோதும் ஆட்சி செய்ய மாட்டேன்.
மகனே,
உங்கள் கரத்தால் மணிமுடி சூட்டுங்கள், சீரம் சிறப்போடு ஆட்சி செய்கிறேன். இல்லை என்றால் நான் புறப்படுகின்றேன்.
அமைதி அமைதி அமைதி, அடக்கம் அடக்கம்.
அப்பா,
இல்லை என்றால் மன்னா நாங்கள் புறப்படுகிறோம்.
வாடா, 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 வாடா,
போக வேண்டாம், போக வேண்டாம். தளபதியாரே,
ஓ மன்னா,
வாடா.
அத்தா,
என்ன கோபத்துல போடுது தீனியா?
அத்தா, இதற்கெல்லாம் காரணம் நீங்கள் தான்.
ஏய் போடா. அம்மா அவனை போக சொல்லுங்கம்மா.
ஆயிரம்
போடா. ஏய் போ. ஏய் போடா.
பெரியவங்களை அப்படி சொல்லாதம்மா, பெரியவங்களை அப்படியெல்லாம் சொல்லாதீங்கம்மா.
அவன் இங்க இருக்க கூடாது. அவன் இங்க இருந்தா நான் இங்க இருக்க மாட்டேன். நான்
போகாதம்மா.
ராஜா ராஜா,
மகாராணி, நாங்கள் போய்த்தான் ஆக வேண்டுமா?
என்னை பார்க்க வேண்டாம், என் மனைவியின் முகத்தை பாருங்கள் ஐயா.
அதை பார்த்துதான் இருக்கிறேன்.
அத்தா, இதற்கெல்லாம் காரணம் நீங்கள் தான்.
நானா என்ன சொல்லுகிறேன்?
ஆமா, பெற்றெடுத்தது நாம் தான் இருந்தாலும் இதோ மகன் இருக்கின்றார், மகள் இருக்கின்றார். அவனுடைய விருப்பத்தை கேட்டு மணிமுடி சுட்டிருக்க வேண்டும். கேட்காமல் செய்தது தவறு நீங்கள் தானே.
உண்மை. ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்களை ஆலோசிக்காமல் தனி ஒரு மனிதன் முடிவெடுத்தால் என்ன பிரச்சனை ஏற்படும் என்பதை நான் தெரிந்து கொண்டேன். தளபதியாருக்கும் தலைகுருவு, எனக்கும் தலைகுருவாகிவிட்டது. சரி, என்னுடைய திருக்கரத்தாலே என்னுடைய மகனுக்கு மணிமுடி நானே சூட்டுகிறேன். இந்நாட்டு மாமன்னர்,
கை தட்டுங்க
இந்நாட்டு மாமன்னர், இந்நாட்டு மாமன்னர். கை தட்டப்பா, கை தட்டப்பா,
ஏய்,
அது மட்டும்
கை
கை தட்டுங்க
தானா?
தட்டுப்பா, கை தட்டுப்பா, கை தட்டு.
எல்லாரும், கை தட்டுங்க எல்லாரும், கை தட்டுங்களேன்.
யாரெல்லாம் கை தட்ட கூடாது.
எல்லாம் கை தட்டுங்க. போடா தூர.
ஒரு தப்பு
மகனே,
அப்பா
உன்னுடைய செங்கோல் நாடெங்கும் சென்று சிறப்பாட்சி புரிய வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் அப்பா.
மகனே, ஒரு அன்பான வேண்டுகோளப்பா.
என்ன வேண்டுகோள் அப்பா?
பெற்றெடுத்த கடமையை நாங்கள் முடித்து விட்டோம். உன்னுடைய தம்பி முத்தை வெளிநாடு சென்றிருக்கிறார் சிறுவழுதல் படிப்பதற்காக. நாங்கள் இல்லாத நேரத்தில் முத்து நாட்டிற்கு வந்தால் தாயாக தந்தையாக உனக்கு அண்ணனாக தெய்வமாக இருந்து அவனை வளர்க்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் அப்பா, நான் பார்த்துக் கொள்கிறேன்.
உன் அன்பு தங்கையை பாதுகாத்து கோவிந்தா தாயே, அம்மா, ஓடி வாடி அம்மா. நாங்கள் காசி யாத்திரைக்கு சென்று வருகிறோம். ஓடி வாமா தாயே, மாரியாத்தா, உள்ள உள்ள.
தங்கா, என் நாட்டு பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டேன். இப்போது உன் மனமானது மகிழ்ச்சியாக இருக்கின்றதா?
சந்தோஷமாக இருக்கின்றேன் அண்ணா.
ஆகட்டுமா?
இருந்தாலும் மிகுந்த சந்தோஷமான விஷயத்தை பார்த்து என் தொழிலை பார்த்து சொல்ல வேண்டும்.
இருந்தாலும் ஆகட்டும், சென்று வாமா. அமைச்சரே, என் நாட்டுக்கு இனிமேல் நான் தான் மன்னன். என் தந்தை எப்படி ஆட்சி செய்தாரோ அதை விட சிறப்பாக இருக்க வேண்டும் என் நாடு.
அப்படியா?
அமர வேண்டாம். உன் தந்தை ஆண்டாரே நாடு, அது அல்லவா நாடு?
நாடு
இதற்கு மேல் நீ ஆள போகிறாய் பார், அதுதான் நாடு.
அதுதான் நாடு.
சுடுகாடு,
சுடுகாடா? என்ன சுடுகாடு?
சூப்பரான நாடு.
இருந்தாலும் நான் தவறாக பேசியிருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள். நான் சென்று ஓய்வு பெற்றுக் கொள்கின்றேன்.
மன்னித்து விட்டேன்.
புறப்படுகின்றேன்.
பார்த்தாயா, சிங்கம் அமர வேண்டிய இடத்தில் சிறுநரிக்கு வேலை.
இந்த இடத்தில் வேணாடா. ஏய், ஒரு 100 ரூபாய்க்கு சில்லறை மாத்தி கொடுத்தா என்ன தெரியுமாடா உனக்கு?
என்ன தெரியாது?
அவனா நாட்டு மன்னனாக போகிறான். விட மாட்டேன் நான் அவனை.
நம்ம பார்த்து வளர்ந்த பசங்க நம்மளை எதிர்த்து பேச.